astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்கள் மே 14 கடந்து விட்டால் நீங்கள் தான் ராஜா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் மே 14 முதல் ராசிக்கு 12ஆம் இடத்திலே குரு பகவான் அமர இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 6க்கும் 9க்கும் அதிபதியாக உள்ள பாருங்க யோகாதிபதி குரு பகவான் அவர் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். மே 14 முதல் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அதே போல கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 5 வருட போராட்டம் முடிவடைந்து தற்போது சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல மே 18ஆம் தேதி முதல் ராகு 8ஆம் இடத்திலையும் கேது 2ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கு மே 14 முதல் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகம்ங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்தில் 4வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க கற்பனைவாதிகள், புகழுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், மற்றவர்களையும் புகழ்ந்து பேசக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பயணம் செய்வதில் விருப்பம் உடையவர்கள், நாட்டுக்காக அதிகம் பாடுபடக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இளம் வயதில் சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் பிற்காலத்தில் உயர்ந்த இலக்கை பிடிக்கக்கூடியவர்கள், அதாவது நிறைந்த புகழுடன் வாழக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே 14 முதல் எப்படி இருக்கும் பாருங்க. மே 14ஆம் தேதி முதல் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். குரு பகவான் பாருங்க விரயஸ்தானத்துல சுபக்கிரகமான குரு பகவான் அமர இருக்கிறார். இது கடகராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க, குரு பகவான் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 2027 ஜூன் வரையும் பாருங்க குரு பகவான் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருட போராட்டம் முடிவுக்கு வந்து சனி பகவான் தற்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் 2020 தான் கண்டக சனி ஆரம்பிச்சது, 2023 அஷ்டம சனி ஆரம்பிச்சதுங்க. அப்போ 2020லேருந்து மிகப்பெரிய போராட்டங்களை, மிகப்பெரிய சிரமங்களை, வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை, தோல்வியை சந்தித்திருப்பீங்க கடகராசிக்காரர்கள் இந்த 2020லேருந்தே. அப்போ அந்த நிலையெல்லாம் மாறி தற்போது பாருங்க உங்களுக்கு படிப்படியாக வாழ்க்கையில் உயர்வுங்கிறது கிடைக்கும். உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் இனிமேல் தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் தற்போது 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 7க்கும் 8க்கும் அதிபதிங்க. ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல மே 14 முதல் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது கடகராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்னென்ன அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வெளிநாடு சார்ந்த யோகத்தை கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் நீண்ட காலமாக வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் பாருங்க, வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமர முடியும். அதே போல் சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் பாருங்க ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு மறைமுக வருமானங்களை நிறைய பார்க்க முடியும் குரு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் மே 14 முதல் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. 12ஆம் இடமான நித்திரை ஸ்தானம், 12ஆம் இடமான கட்டில் ஸ்தானம் பலம் பெறுகிறது. அப்ப நீண்ட காலம் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல நீண்ட காலம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் வலுப்பது பாருங்க, சுப செலவுகளை கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது சுபகாரியம் நடக்கலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீண்ட காலம் பாருங்க உங்களுக்கு சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். ஏன்னா 12ஆம் இடம் வழக்கை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அப்போ அந்த இடத்துக்கு யோகாதிபதி குரு வராது. அப்போ வழக்கில் நல்ல ஒரு மாற்றத்தை, வாழ்க்கையில் நல்ல ஒரு வழக்கு மூலம் நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய வழக்குகள் தீர்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். அப்போ 12ஆம் இடத்துல குரு அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல கடகராசிக்காரர்களுக்கு சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்ப பொதுமக்கள் சேவை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. பொதுமக்கள் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல திடீர் பதவி யோகத்தை கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை நோக்கி வருவதனால. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பாருங்க பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும். நீண்ட காலமாக கட்டி முடிக்கப்படாத வீட்டெல்லாம் கட்டி முடிக்கலாங்க கடகராசிக்காரர்கள். எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். அதே போல கடகராசியில பிறந்தவர்கள் போய் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா இந்த காலம் ஒரு சிறப்பான காலங்க. மே 14க்கு அப்புறம் வெளிநாடு போய் உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல கடகராசிக்காரர்களுடைய பிள்ளைகள் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னாலும் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் வழியில ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். பாருங்க, குரு பகவான் சுபக்கிரகம், அதுவும் பாருங்க 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் தனக்காரகன் மட்டுமல்ல புத்திரக்காரகன். அப்ப புத்திரக்காரகன் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் போது உங்களுடைய பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சுப செலவுகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். எப்படின்னா குரு பகவான் மறையும் பொழுது தனது ஆதிபத்திய வேலையை செய்யலனாலும் காரக வேலையை கட்டாயம் செய்வாராம். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்ல முடியும். கடகராசிக்காரர்களுக்கு நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
கிட்டத்தட்ட 5 வருடமாக இருந்த போராட்டமெல்லாம் இனிமேல் முடிவடைந்து படிப்படியாக வாழ்க்கையில் வளர்ச்சியை பார்க்க முடியும். கடகராசிக்காரர்கள் சொந்தமாக தொழில் செஞ்சவங்களாம் இனிமேல் பாருங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். அதே போல் வியாபாரத்துறையில் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். பாருங்க, உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தேவையற்ற இடமாற்றங்கள்லாம் இருந்திருக்கும். உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. மேலதிகாரிகள் தொல்லைகள்லாம் இருந்திருக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். இனிமேல் பாருங்க அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல மனைவி வழியில பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் பாருங்க வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா 7ஆம் இடம் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய, வாழ்க்கை துணைவரை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டுக்குடையவன் குரு வீட்டில் இருந்து அந்த குரு 12ல் இருக்கிறார். அப்போ கடகராசியில் ஒரு பெண் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைவர் எங்கேயாவது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று பாருங்க நல்ல ஒரு வேலையில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல பாருங்க சொத்து வகையில பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அசையா சொத்து மூலம் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் அசையா சொத்துக்கு காரணம் உள்ள ஒரு கிரகம். அவர் குரு வீட்டில் அமர்ந்து அந்த குரு பாருங்க 12ஆம் இடத்துல செலவு ஸ்தானத்துல மே 14 முதல் அமர இருக்கிறார். அப்ப அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் அமைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நல்ல ஒரு நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப பிரயாணம் மூலம் உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மே 14 முதல் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கௌரவத்துக்காக எந்த ஒரு காரியமும் செய்ய போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இப்போ அடுத்தவங்க ஏதாவது ஒரு பெருசாக ஒரு காரியம் பண்ணுறாங்கன்னு நம்மளும் செய்யக்கூடாது. அதே போல் பாருங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர்வதனால நிறைய சிறப்புகளை பார்க்க முடியும். எந்த செலவுகள் வந்தாலும் சுப செலவுகளாகவே வருங்க. குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். அவர் செலவு ஸ்தானத்தில் அமரும் பொழுது உங்களுக்கு எந்த செலவு வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். கெட்ட செலவுகள் வராது. அதே போல் இதுக்கு முன்னால் இருந்த பிரச்சனைகள்லாம் பாருங்கள் படிப்படியாக குறைந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் மே 14 முதல் கட்டாயம் நடக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.